ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்ப சிம்பிளாக ரொம்ப டேஸ்டியான சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு முறை சாம்பார் வச்சு பாருங்கள், அசால்ட்டாக பத்து இட்லி கூட சாப்பிட்லாம். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போது துவரம் பருப்பு ஒரு கப் அளவு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு எந்த அளவு குக்கரில் தண்ணி இருக்கணும் அப்படின்னா அந்த பருப்பு மூழ்கிற அளவு, அதுக்கு மேலே இருக்கிற அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்து ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நறுக்கி சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி. இந்த மாதிரி மெத்தடில் ஒரு வாட்டி வச்சு பாருங்கள், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவு ஜீரகம், ஒரு அஞ்சு பல் அளவு பூண்டு சேர்த்துக்கலாம். இது எல்லாம் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ குக்கர் மூடி ஒரு மூணு விசில் அளவு விட்டு எடுத்துக்கலாம். அடுத்து இன்னொரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் நல்லெண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இப்போது உங்ககிட்ட என்னென்ன காய்கறிகள் இருக்கோ அது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கத்திரிக்காய், கேரட், பீன்ஸ், அவரைக்காய், முருங்கைக்காய்னு எல்லாத்தையும் சேர்த்துக்க போகிறேன். நம்ம எந்தளவுக்கு நிறைய காய்கறிகள் போட்டு சாம்பார் வைக்கிறோமோ அந்தளவுக்கு டேஸ்ட் கொடுக்கும். இதுக்கு பேர் பலக்காய் சாம்பார்னு சொல்லுவாங்க. அது நம்மளுக்கு டேஸ்ட் இன்னும் அதிகமாகவும் கொடுக்கும். அதோடையும் இதில் நிறைய ப்ரோட்டீன், விட்டமின் இருக்கும். ஏன்னா நம்ம இந்த அளவுக்கு காய்கறிகள் சேர்த்து செய்கிறதால குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் இது ரொம்ப நல்லது. இப்போது இந்த எல்லா காய்கறிகளையும் இந்த மாதிரி சின்ன சின்னமாக கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இதோடைய பச்சை வாசனை போகிற அளவு எண்ணெயில் கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கலாம். நான் சரியாக ரெண்டு ஸ்பூன் அளவு தான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இந்த சாம்பார் வைக்க ஒரு பத்து நிமிஷம் போதும். இதை சட்டுன்னு வச்சிடலாம். சாதத்துலேருந்து டிஃபன் வரையும் எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். இப்போ கடைசியாக இதில் முருங்கைக்காய் சேர்த்துக்கிறேன். முருங்கைக்காயில் இந்த மாதிரி கொஞ்சமாக தோலை சீ சீவிட்டு சின்ன சின்னமாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம ஸ்டார்டிங்லேயே முருங்கைக்காய் சேர்க்காம இந்த மாதிரி லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். அடுத்து இது வதங்குற அளவு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். சரியாக ஒரு நாலு நிமிஷம் அளவு நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது சாம்பார் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் அளவு சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். இது வீட்டிலே அரைச்ச சாம்பார் தூள் தான். இப்போது இதை சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இப்போது இது வேகிற அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி நம்மளுக்கு தேவையில்லை. நம்மளுக்கு இந்த காய் வேகிற அளவு தண்ணி இருந்தால் போதும்.
அடுத்து குக்கர் மூணு விசில் நல்லா விட்டாச்சு. நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள், எந்தளவு நம்மளுக்கு வெந்து வந்திருக்குன்னு. நல்லா நம்மளுக்கு வெந்து வந்தாச்சு. இப்போது இதை நம்ம அந்த வெந்த காய்கறிகளில் சேர்த்துற வேண்டியதான். இப்போது காயும் நம்மளுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போது மூணு விசில் விட்டு இதை நம்ம இந்த பாத்திரத்தில் சேர்த்துக்க வேண்டியதான். அவ்வளோதான். இப்போ இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தால் கூட இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சாம்பார் அட்டகாசமாக இருக்கும். இப்போது ரெண்டு நிமிஷம் அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை சேர்த்து இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போது இது இதில் சேர்த்துக்க வேண்டியதான். உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு புளிப்பை டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்பவும் புளி சேர்த்துடக்கூடாது, ஓரளவு சேர்க்கணும். அப்போ தான் நம்மளுக்கு சாதத்தோடு சாப்பிடலாம் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். கடைசியாக நம்ம தாளிப்பு கொடுத்துட வேண்டியதான். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு கடுகு. கடுகு பொரிஞ்சோன்னே ஒரு ஸ்பூன் அளவு சீரகம், ஒரு கொத்தளவு கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்து ஒரு ஸ்பூன் அளவு காஷ்மீரி மிளகாய்த்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு விட்டு சாம்பாரில் சேர்த்துற வேண்டியதான். அவ்வளோதான், அருமையான காய்கறி சாம்பார் தயாராயாச்சு. கடைசியாக கொத்தமல்லி இலைகள் சேர்த்துடலாம். கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். முடி நல்லா அடர்த்தியாக வளர, முடி உதிர்வை தடுக்க, நரைமுடி வராமல் தடுக்க, நரைமுடி இருக்கிறதும் நல்லா மறையவும், முடி நல்லா கருமையை கொடுக்கும். இப்படி எல்லா முடி பிரச்சனைகளையும் தீர்க்க இந்த ஒரு மூலிகை எண்ணெய் போதும். இயற்கையான இருபத்தி ரெண்டு மூலிகை பொருட்களை வச்சு இந்த மூலிகை எண்ணெய் தயார் பண்ணுறோம். இந்த எண்ணெய் அப்ளை பண்ண ஒரு வாரத்திலே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இயற்கையான மூலிகைகளை வச்சு இந்த மூலிகை எண்ணெய் தயார் பண்ணுறோம். இது உங்களுக்கு வேணும்னா கமெண்ட்டில் உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும்.